அன்பார்ந்த ஜோதிட நேயர்களே, Jothidam சார்ந்த உங்களது கருத்துக்களையும் Jothidam சார்ந்த உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய சில விஷயங்களையும் அடியேன் பரத்ராஜ், உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். இப்போ நம்ம கால சர்ப்ப தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். கால சர்ப்ப தோஷம்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கங்க. காலம் அப்படின்னா வாழ்நாள் அர்த்தம், சர்ப்பம்னா பாம்பு, தோஷம்னா அந்த வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷம் இருக்கும். ஒன்று, இந்த கால சர்ப்ப தோஷத்துல ஒவ்வொரு வகைகள் இருக்குது. அது என்னென்ன வகைகள் சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா கால சர்ப்பத்துல தோஷமா யோகமான்னு பார்க்கணும். ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, கால சர்ப்ப தோஷமா ஒருத்தருக்கு யோகமா நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு லக்னத்துல இருந்து கேது 7லையும் அமரும் அமைப்பு. இது ஒரு உதாரண ஜாதகம். லக்னத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். கேது 7ல அமர்ந்திருக்கிறார். இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராகு இருக்கிற இடம் வாய்ப்பகுதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராகுக்கு முகம் உண்டு. கேதுக்கு தலைய வால் பகுதி. இப்போ இவருக்கு தோஷமா யோகமான்னு முதல்ல பார்க்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவாங்க. ஆன்டி கிளாக் வைஸ்னா தலைகீழாக சுற்றுவது. மீதி கிரகம்லாம் கிளாக் வைஸ் சுத்தும். அப்போ இவங்க ரிவேர்ஸை சுத்துறதுனால இப்படி வருவாங்க, இதனை நோக்கி சுத்துறாங்க. மீதி கிரகங்கள் இந்த வாக்கில் சுத்துது. அப்போ இந்த வாயுல இருந்து இந்த கிரகங்கள்லாம் விடுபடுது. இது கால சர்ப யோக ஜாதகம்.
இந்த கால சர்ப்ப யோக ஜாதகத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு 33 வயது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், முன்னேற்றம் குறைவாக இருக்கும். 33 வயசு வரைக்கும் கால தாமதமான திருமணம். இவங்களுடைய சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா, தற்சமயம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 33 வயசு வரைக்கும் ராகு தசையோ அல்லது கேது தசையோ வராமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தசாபுக்தி காலகட்டத்தில் இந்த ராகுவும் கேதுவும் வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். உதாரணத்துக்கு ராகு வந்தார்னா இதனுடைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம், பொருள் இறப்பு, இந்த கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை வராமல் இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. கேது தசை வரும்போது வீட்டை விட்டு வெளியே வர்றது, சந்நியாசம் போறது, தூர தேச பிரயாணங்களுக்கு செல்வது, படிக்கிறதுக்காக ஹாஸ்டல்ல தங்குறது, தாயார் தகப்பனாரை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வருகிறது. இந்த ராகுவுடைய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, சண்டை, போலீஸ் சார்ந்த விஷயங்கள், காவல்துறையிலே சில பிரச்சனைகள் ஏற்படுவது, ஆக்சிடென்ட் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வரும். 33 வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். கேது தசை வந்தால் வீட்டை விட்டு வெளியேறி படிக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக தாயார் தகப்பனாரை விட்டு பிரியறதே வந்து இந்த தோஷத்துக்கான முதல் விஷயமா இருக்கும். இந்த லக்னத்துல ராகு இருந்து லக்னத்துல 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இதுக்கு அனந்த கால சர்ப்ப தோஷம்னு பேரு. இந்த கால சர்ப்ப தோஷத்துக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா அனந்தன்னு ஒரு நாகம் இருக்கு. இந்த நாகம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா விநாயகருடைய இடுப்புல இருக்கும். விநாயகருடைய இடுப்புல பாம்பு வந்து ஒரு பாம்பு இருக்கும். அதுக்கு பேரு அனந்தன்னு பேரு. இந்த அனந்தனுடைய திசை வந்து கிழக்கு. கிழக்கு முகமாக அமர்ந்துள்ள விநாயகரை வந்து நீங்க தரிசனம் செய்து நாகதோஷத்துக்கான பரிகாரங்களை அவருக்கு செய்யும் போது இந்த தோஷம் குறையும், விலகாது குறையும்.
அரச மரத்து விநாயகரோ, ரெண்டு பாம்புக்கு நடுவில் ஒரு விநாயகர் இருப்பார், அரச மரத்தடியிலையோ வேப்ப மரத்தடியிலையோ, அந்த விநாயகருக்கு உங்க கையாலேயே பூஜை செய்யலாம் எல்லா கோவில்லையும். அந்த மாதிரியான விநாயகர் இருக்கக்கூடிய இடமா பார்த்து போய் நீங்க வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கின்றன. எனவே நேயர்களே, இன்னைக்கு காலசர்ப்ப தோஷத்துல அனந்த கால சர்ப்ப தோஷத்தை பத்தி பார்த்தோம். இதே போல 12